ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கேதார கௌரி விரதம் என்பது சிவபெருமான் மற்றும் பார்வதியின் அருளை பெறுவதற்கான மிக முக்கியமான விரதமாகும். செல்வ வளம், நல்ல ஆயுள், ஆரோக்கியம், வளர்ச்சி ஆகியவை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற விரதம் இதுவாகும். இது வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்தையும் விலக்கி நீண்ட ஆயுளையும் அருளும் விரதமாகும். தீபாவளியுடன் இணைந்து வரும் அமாவாசைக்கு முந்திய இருபத்தி ஓரு நாட்கள் கடைபிடிக்கப்படும் விரதத்திற்கு கேதார கௌரி விரதம் என்று பெயர். கேதார கௌரி விரதத்தின் போது பூஜை செய்து இருபத்தோரு வகையான பழங்கள், இருபத்தோரு வில்வ இலைகள் ஆகியவற்றை சிவபெருமானுக்கு, பார்வதி தேவிக்கு படைத்து வழிபட வேண்டும். இது தெய்வீக ஐக்கியத்தை கொண்டாடும் விரதம் என்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, கருத்து வேறுபாட்டால் பிரிந்து வாழும் தம்பதிகள் ஆகியோர் குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி ஏற்பட்டு நல்ல இல்லற வாழ்க்கை அமைவதற்கு இந்த அற்புதமான விரதத்தை கடைபிடிப்பது சிறப்பானதாகும். இந்த ஆண்டு கேதார கௌரி விரதம் அக்டோபர் ஒன்றாம் தேதி துவங்கி அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கடைபிடிக்க உள்ளது. புராணங்களின்படி சிவபெருமானிடம் கோபம் கொண்ட பார்வதி தேவி கைலாயத்தில் இருந்து வெளியேறி கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு தஞ்சம் புகுந்தார். அவர் அளித்த அறிவுரையின்படி கேதார கௌரி விரதத்தை கடைபிடித்து பார்வதி தேவி மீண்டும் சிவபெருமானுடன் இணைந்தார். பார்வதி தேவியின் தீவிரமான பக்திக்கு மகிழ்ந்து எப்பொழுதும் தன்னை பிரியாமல் இருப்பதற்கு தன்னுடைய உடலின் பாதியை தந்து அருளினார். இதுவே அர்த்தநாரீஸ்வர வடிவமாகும். இது நடந்தது தீபாவளி அன்று வரும் அமாவாசை தினத்தில் என்று சொல்லப்படுகிறது. இதை விருப்பங்கள் நிறைவேற்றும் விரதம் என்று சொல்கிறார்கள். கேதார கௌரி விரதம் இருப்பவர்கள் சூரிய உதயத்துக்கு முன் எழுந்து விரதத்தை துவங்கிவிட வேண்டும். கலசம் வைத்து அதில் கேதாரீஸ்வரரை எழுந்தருள செய்து இருபத்தோரு நூல் சுற்றி இருபத்தோரு முடிச்சு போட்டு வைக்க வேண்டும். அந்த கலசத்திற்கு தினமும் பூ, பழங்கள் படைத்து வழிபட வேண்டும். தேங்காய், வாழைப்பழம் உள்ளிட்ட இருபத்தோரு வகையான நைவேத்தியங்கள் படைத்து வழிபட வேண்டும். விரதம் இருப்பவர்கள் தினமும் ஒரு வேளையாவது உணவு ஏதும் சாப்பிடாமல் இருப்பது சிறப்பு. சிலர் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். சிவபெருமான் மற்றும் பார்வதியை போற்றும் மந்திரங்கள், ஸ்லோகங்கள் ஆகியவற்றை சொல்லி வழிபட வேண்டும். எதுவும் தெரியாதவர்கள் ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்லி வழிபடுவது சிறப்பு.
கௌரி அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லியும் வழிபடலாம். இது தெய்வீக அருளை பெறுவதற்கு வழிவகை செய்யும். இது செல்வ வளத்தை தருவதுடன் மன அமைதியை அளித்து விருப்பங்கள் நிறைவேற்றும் விரதமாக கருதப்படுகிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.